குருத்து இருக்குல்ல.
வேளாண் முற்றம் வைகறை வேளாண்மை தொள்ளாயிரத்தி முப்பதாவது நாள். ஆம், அதிகாலையில் எழுபவரை வெல்ல முடியாது. அதிகாலை இறை தேட செல்லும் பறவை வெறுங்கையுடன் திரும்பாது. அதிகாலையில் எழுபவரின் ஆரோக்கியத்தை பார்த்துவிட்டு காலன் காலை தொட்டு கும்பிட்டு விட்டு ஓடிவிடுவான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த அதிகாலை வேளையில் தொடர்ந்து நாம் தொள்ளாயிரத்தி முப்பதாவது நாட்களாக இயற்கை வேளாண்மை தொழில்நுட்பங்களுக்கு அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறோம், யோசனைகளை கூறுகிறோம். ஆம், எவையெல்லாம் சாத்தியம் என்றும் நாம் பேசி வருகிறோம். அந்த வகையில் இன்று நம்முடைய உறவுகள் சில நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி பேச இருக்கிறோம். நம்முடைய ஜனார்த்தனன் ஐயா சரியான நேரத்தில் பல்வேறு நல்ல விஷயங்களை முன்னெடுத்திருக்கிறார். உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதாவது ஆஹ் மூடாக்கு மூடாக்கு போட்டால் என்னென்ன நன்மைகள் என்பதை தொடர்ந்து நாம் பேசி வருகிறோம். அது அவருக்கு புரிந்து உடனடியாக அதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். இதோ
சார்.
உங்கள் பார்வைக்கு. ஆ சொல்லுங்கண்ணே.
சார் ஒரு வினாடி.
ம்,
அது யூடியூப்ல முப்பதுன்னு தான் சார் வந்திருக்கு. தொள்ளாயிரம் ஒன்பது காணோம்.
சரி அண்ணா, பார்த்துக்கலாம்.
ஓகே.
பக்கத்து தோட்டத்தில் இருக்கின்ற இந்த தென்னை ஓலைகளை சேகரித்து மரத்திற்கு கீழே மூடாக்கு. இந்த படத்தை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு விஷயம் புலப்படுகிறது. என்ன என்றால், இந்த மரத்தை ஒட்டிய பகுதியை தவிர மற்ற பகுதிகளில் டிராக்டர் கொண்டு சில நாட்களுக்கு முன்பு உழவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு தெரிய வருது. அதுல பலதானி விதைச்சிருக்கீங்க, அப்படிதானே ஜனார்த்தன் ஐயா?
ஆ இல்லைங்க, பலதானியம் போடல. ஓட்டி விட்டுருக்கேன். ஈரம் பத்தாதுன்னு சொல்லி போடல.
ஓ, ஆனா அப்ப புல்லு வந்திருக்கு.
இனிமேல் போடலாங்க. நீ புல் வந்துருச்சு, புல் வந்துருச்சு.
அப்ப அப்ப புல்லு அப்ப புல்லு வந்திருக்கு இல்லையா?
ஆமாம், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மாதம் ஓரளவு வந்துருமான்னு தெரியுதுங்க. அந்த மாதிரி வருது இப்போ.
ஆனால் அதே சமயம் தென்னை மரத்தை ஒட்டி இருக்கின்ற புல்லுகள் கொஞ்சம் அதிகமாக வளர்ந்திருக்கு.
ஆமாங்க, நீங்கள் ஆல்ரெடி ஓட்ட வேண்டாம்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
இதற்கு
தென்னை சுற்றி, அதனால ம்
ஆமா ஆமா. ஸோ அந்த பகுதிக்கு தான் இப்ப முதலில் அவர் இந்த மூடாக்கை மூடாக்கை போட்டிருக்கிறார்.
மூடாக்கு. ம்.
உண்மையிலேயே இது ஒரு நல்ல யோசனை, நல்ல அருமையான செயல்பாடு. இதற்காக நம்ம ஜனார்த்தன் ஐயாவை உண்மையிலேயே பாராட்டுகிறோம், மனதார பாராட்டுகிறோம், மகிழ்ச்சியுடன் பாராட்டுகிறோம். நீங்க இந்த நடவடிக்கை இப்பொழுது எடுத்திருக்க நடவடிக்கை, அதாவது உழவு செஞ்சிருக்கீங்க, அடுத்து வந்து அங்க மூடாக்கு போட்டிருக்கீங்க, இது ரெண்டுமே ஒரு மிகப்பெரிய செயல். இதன் மூலம் நமக்கு இதை மட்டும் தொடர்ந்து நீங்க பராமரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நம்முடைய மகசூல் கூடுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அதிகம்.
சரிங்க.
அடுத்து இன்னொரு இன்னொரு கன்றை பற்றி இவர் அந்த இடத்துல இது பண்ணியிருக்கிறாரு. இது இந்த கன்றை எடுத்துட்டு நீங்க வேற கன்று நடுவதுதான் சாலச்சிறந்தது.
ஆனால் உள்ள குருத்து வருதுங்கய்யா, இருக்குங்கய்யா.
இந்த குருத்து வருது, இருந்தாலும் இது எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கும் என தெரியாது. ஒரு ஒரு மாசம் பொறுத்திருந்து பார்த்துட்டு நடவடிக்கை எடுக்கலாம், ஒன்றும் தவறில்லை.
சரிங்க சரிங்க.
ஒரு மாதம் பொறுத்திருந்து பார்த்து விட்டு நடவடிக்கை நீங்க எடுக்கலாம், தவறில்லை. ஆனால் நீங்க பாருங்க, இயன்றவரை வேற கன்று மாற்றுவது சால சிறந்தது. ஒருவேளை நல்லா இது வந்துருச்சு அப்படின்னா நீங்க அடுத்த இது வைக்க விட்டுறலாம், வைக்க தேவை.
அப்படியே விட்டுறலாம். முப்பது எம்எல் மீன் கரைசல், அஞ்சு எம்எல் எண்ணெய் கரைசல் விட்ருக்குங்க. கலக்கி அப்படியே விட்ருக்குங்க.
ஆஹ் இதுதான் பத்தாது.
ம்.
ஒரு மரத்திற்கு ஐம்பது மில்லி எண்ணெய் கரைசல், நூறு மில்லி மீன் கரைசல் ஐந்து லிட்டர் நீரில் கலந்து ஊற்றணும்.
ஓ சரிங்க சரிங்க. ஐம்பது முப்பது, ரைட் ரைட் ரைட்.
ஐந்து லிட்டர் நீரில் அதில் கலந்து ஊற்றணும். அதே போல இன்னொரு பாராட்டுக்குரிய செயல், நம்முடைய தருமபுரி மாவட்டம் அரூர் பகுதி மாவேப்பட்டி காசி அவர்கள் பலதானிய விதைப்பு செய்திருக்கிறார். இந்த பலதானியத்தில் மக்காசோளம், தக்கப்பூண்டு, கடுகு, கம்பு, கேழ்வரகு, தட்டப்பயிறு, உளுந்து இப்படின்னு அவருக்கு கிடைத்ததை சேகரித்து அவர் விதைத்திருக்கிறார். உண்மையிலேயே இதைத்தான் நாம் எதிர்பார்க்கின்றோம், இந்த செயல்பாட்டைத்தான் நம்ம எதிர்பார்க்கின்றோம். ஒரு உழவர் தற்சார்புழவராக இருக்க வேண்டும். அவர் பகுதியில் கிடைக்கின்ற பொருட்களை வாங்கி அல்லது அங்கேயே சேகரித்து அதை தான் பயன்படுத்த நினைக்கிறோம். ஆனால் அளவு கூடுதலாக இருக்க வேண்டும், அளவு நன்றாக கூடுதலாக இருக்க வேண்டும். இப்ப இவரோட தோட்டத்துல பார்க்கும்போது விதைக்கிறது அளவு குறைவாக இருக்கிறது, முதல் பாயிண்ட். ரெண்டாவது விஷயம், பரவுல விதைக்கிறாரு. அந்த வயலே பாருங்க, நிறைய கட்டியோட இருக்கு.
அதனால இன்னும் கொஞ்சம் அவர் ஊர்லயே அங்கேயே சேகரித்து விதைக்கிறார். ஆனால் இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக விதைக்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் அது நெருக்கமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது சால சிறந்தது. நீங்க ஒரு தொழில்நுட்பத்தை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அது சரியானதாக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதனால காசி அவர்களுக்கு பாராட்டு இருந்தாலும் சரியான முறையில் செயல்பட வேண்டும்.
ஐயா அறுபது கிலோ வரும்.
எவ்வளவு நிலத்துக்கு அறுபது எழுவ எவ்வளவு நிலத்துக்கு அறுபது கிலோ?
வரும் சொல்ல பேசாத.
எழுபது சென்ட்.
எழுபது சென்ட்டுக்கு அறுபது கிலோங்கிறது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் நீங்க விதைக்கும் போது அறுபது கிலோ விதைக்கிற மாதிரி தெரியலையே.
நெருக்க இருக்கு.
இன்னும் ஒரு பத்து கிலோ சேர்த்து.
ரெண்டு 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 பையில வச்சிருந்தேன்.
முளைத்தவுடன் பார்ப்போம். முளைத்தவுடன் பார்ப்போம்.
சென்ட்டுக்கு ஒரு கிலோ.
நன்றி நன்றி ஐயா.
முளைத்து விட்டு விட்டேன். அந்த எழுபது கிலோவுக்கு கணக்கு சொல்லு பார்ப்போம், நான் ஏத்துக்கிறேன். அறுபது கிலோ.
நாளைக்கு சொல்றேன்.
ஆஹ்
எல்லா கணக்கும் சரி பண்ணி நாளைக்கு சொல்றேன்.
ஆமா.
ஏன் நீ கணக்கு போல ஊருக்கு போயிட்டாரா?
மாட்டி மாட்டிக்கிட்டாருய்யா. பேச முடியல.
ரத்த ரத்தசாலி நாளைக்கு நடவுங்க ஐயா.
சோளம் எவ்வளோ வாங்க சோளம் எவ்வளோ வாங்கினீங்க காசி?
ரத்தசா ரத்தசாலி
நாளைக்கு நடவு. இன்னைக்கு நாளையோட பதினஞ்சு நாள் அதை விட்டு.
அருமை. சரி சரி சரி. அடுத்தபடியா ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நமது உறவு மாலத்தீவு சென்றிருக்கிறார். அங்கிருந்து நம்மெல்லாம் களைப்பா இருப்போம், பசியோட இருப்போம்னு இளநீ அனுப்பியிருக்கிறார். இளநீர் பரவாயில்ல, பக்கத்து பக்கத்துலயே நிறைய தீவு இருக்குதான். ஏர்போர்ட்டை விட்டு அடுத்து காலை கீழே வச்சாவே
தண்ணி தான்.
தண்ணி தான். இது இவர் அடைச்சி வச்சிருக்க ரூமாக்கு, அந்த ரூமுக்குள்ள இருந்தா வீடியோ எடுத்திருக்காரு.
யாரு சார் போயிருக்குது?
கோபி.
சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
முந்தா நாள் போனாங்க ஐயா.
என்னங்க?
முந்தா நாள் போனாருன்னு.
ஆமா ஆமா, வந்துருவாரு. நாளைக்கு அங்கிருந்து கிளம்பிடுவாரு.
சரிங்க ஐயா.
அவருக்கு வேலை அங்க ஏர்போர்ட்டுக்குள்ள மட்டும்தான்.
ஓஹோ.
நானும் இன்னைக்கு கிளம்புறேன்.
டேய், உனக்கு பல தனியுமே கு- கணக்கு சொல்ல தெரியல, நீ எல்லாம் போய் கிளம்புறியா?
ஆம். கிருஷ்ணமூர்த்தி, ஆம்பூர் கிருஷ்ணமூர்த்தி வந்திருக்கீங்களா? கிருஷ்ணமூர்த்தி
வந்திருக்கேன் சார்.
வந்திருக்கீங்க. உங்க உங்க சந்தேகத்தை கேளுங்க. எழுதி அனுப்பியிருக்கீங்களா? ஹலோ.
ஹலோ.
உங்க உங்க சந்தேகம் என்னன்னு கேளுங்க. இந்த எழுதியிருக்கீங்களா பேப்பர்ல?
சந்தேகம் இப்ப எப்படி இருக்கு சார் பயிறு?
அது
முதல் தண்ணி இப்ப தான் விட்டுருக்கேன்.
கரும்பு நடவு செய்து முப்பத்தெட்டு நாட்கள் ஆகிறது. நடவு செய்த பிறகு முதல் களை எடுத்து முதல் களை எடுத்து
முதல் நீர் சார்.
இல்ல மீன் கரைசல், ஆ, மீன் கரைசல் ஆறு லிட்டர் கலந்து நீர் பாய்த்தேன். பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எப்படி உள்ளது ஐயா பயிர்? மழை காரணமாக நடவு நட்டு முதல் தண்ணீர் இதுவே. அரை ஏக்கரா?
ஆமா, ஆமா சார்.
நல்லா இருக்கு, பரவாயில்ல. நல்ல எப்படி கரும்பு புல்லு வச்சிங்களா?
ஆமா, ஆமா சார்.
ம், அது தெரியுது நல்லா கரும்பு புல்லு வச்சிருக்கீங்கன்னு. ஏன்னா இந்த ஒரு பரு செடி நட்டிருந்தா இவ்வளவு தூரம் எல்லாம் ஒரே மாதிரி வந்திருக்காது. ஆஹ், ஒரே மாதிரி வந்து வந்திருக்காது அது. அதனால பாருங்க, நல்லா ஒரே மாதிரி இருக்கு. இதுல ஒரு வேலை செய்யலாம் நீங்க. இப்ப என்ன இடைவெளி? அஹ், அதாவது இந்த கரைக்கு கரை என்ன இடைவெளி கொடுத்துருக்கீங்க கிருஷ்ணமூர்த்தி?
ரொம்ப நெருக்கமா முளைச்சிருக்குங்க சார்.
ம். கிருஷ்ணமூர்த்தி என்ன இடைவெளி? கிருஷ்ணமூர்த்தி
காசிக்கிட்ட
ஒன்றரை
காரு.
காசு
ஒன்றரை அடி கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் சார். ஒன்றரை அடி தான் இருக்கும்.
கிருஷ்ணமூர்த்தி காரு.
ரெண்டு அடி வருங்க.
காசிக்கிட்ட கேட்க போயிருப்பாராட்டுங்குதியா.
இது என்ன மா மாந்தோப்புல ஊடு பயிர் வச்சிருக்கீங்களா?
என்ன கேட்க?
என்ன செடி? ஆரஞ்சு செடி.
பலாக்கண்ணா?
பலாக்கண்ணு இல்ல, எலுமிச்சையோ ஆரஞ்சு செடி மாதிரி இருக்கு. கரும்புக்குள்ள வச்சிருக்கீங்களா? ம். பயிர் நல்லா இருக்குது.
எல்லா இடத்துலயும் இல்லை சார்.
ம், இருக்குண்ணா. இங்க பாருங்க, இங்க ஒரு செடி இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா.
இங்க ஒரு செடி இருக்குது, இங்க ஒரு செடி தெரியுது. நல்லா இருக்கு பயிர், நல்லா இருக்கு. ரொம்ப நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, களை வெட்டியிருக்கீங்க. ஆனா எவ்வளவு ஆள் ஆச்சுன்னு தெரியல. ஏனுங்க?
டவர் இல்லையா அவருக்கு?
இல்ல இல்ல, மியூட் ஆயிருக்கு.
ம். கிருஷ்ணமூர்த்தி என்ன? Something wrong. Right, வந்துட்டார். நீ நீங்களே அன்மியூ அன்மியூட் பண்ணுங்க. அதை அன்மியூட் டச் பண்ணுங்க. அந்த ஸ்பீக்கர் போய் கை வச்சீங்கன்னா டச். டவர் வீக்கா இருக்கு.
ஹலோ.
ஆ, எவ்வளவு இடைவெளி கொடுத்துருக்கீங்க?
சார் அது நட்டு இடைவெளி ஏர் மாட்டுல தான் சார் ஓட்டுனது.
ஆ,
இடைவெளி அளவு எடுக்கல.
ரெண்டு அடி இருக்குமா?
ஆ இருக்கும் சார். கை நடவு தான் சார்.
ஏன் அவ்வளவு நெருக்கமா போட்டிருக்கீங்க? ஏன் அவ்வளவு நெருக்கமா போட்டிருக்கீங்க?
ஆள் நடவு தான். அவங்க நெருக்கமா நட்டா தான் வரும்னா.
ஆ, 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 ஆ. கேட்டிருக்கலாம் ஒரு வார்த்தை நீங்க. சரி, அடுத்து அது என்ன? அது ஆரஞ்சு செடியா எலுமிச்சை செடியா என்னது? ஊடுல ஏதோ மரக்கன்று இருக்கா வயலுக்குள்ள? கரும்பு பண்ணிட்டு வயலுக்குள்ள. கிருஷ்ணமூர்த்தி. சரி சரி, வாங்க பொறுமையா அடுத்து பேசிக்கலாம். அடுத்தபடியா மதுரைக்கு பக்கத்துல இருக்க சமயநல்லூர்ல இருந்து சீனிவாசன் அவரு ஒரு படத்தை பகிர்ந்திருக்கிறார். இதுல ஒரு செய்தி, என்ன செய்தின்னா, நெல் நாற்று. போன்ல பேசும்போது அவர் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குன்னு சொல்றாரு. ஆனா என்னை பொறுத்தவரை நீங்க நெல் பயிருக்கெல்லாம் நீங்க சரியான சமயத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கொஞ்சம் கவனம் செலுத்தி பிரச்சனை அதிகமா இருக்குன்னா அந்த நேரத்துல ஒரு முறைக்கு இரண்டு முறை அல்லது மூன்று முறை மருந்து தெளித்து, அதுலேயும் தெளிப்பதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்க ஒண்ணு செய்யற முறையில் ஏதேனும் தவற விட்டிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அங்க இன்னும் பிரச்சனை வேற ஏதோ இருக்கிறது என்று பொருள். சீனிவாசன், அங்க பிரச்சனை வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது பொருள். அடுத்து உங்க செய்தியில அந்த பகுதி முழுக்கவே அப்படி இருக்குன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த பகுதி முழுக்கவே அப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப வேற ஏதோ பிரச்சனை இருக்கிறது. ஆக அதை பற்றி அங்க பார்க்கணும். அது என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுக்கணும். எப்படி பிரச்சனை இருந்தாலும் வருகின்ற காலத்தில் இந்த கோடை காலத்தில் பயிர் நடுவதை தவிர்த்து விடுங்கள். இந்த கோடை காலத்துல வருகின்ற காலத்தில் பயிர் நடுவதை தவிர்த்து விடுங்கள். அதுவே சால சிறந்தது.
ஆஹ் சரிங்க சீனிவாசன், நீங்க உங்களுக்கு மூணு செய்தி சொல்லியிருக்கேன். ஒன்று, நீங்க கொடுக்குற டோஸு சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் கரைசல்னா அஞ்சு மில்லி, ஓ டூ அஞ்சு மில்லி, மீன் கரைசல் முப்பது மில்லி. இது சரியாக இருக்கா என நல்லா ஆலோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி சரியா இருக்க பட்சத்தில் அங்க அங்க எதுவும் பிரச்சனை இருக்கான்னா வேற ஏதோ பிரச்சனை இருக்கு என்று பொருள். அப்ப தண்ணி அல்லது மண்ணு அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். மூன்றாவதா ஒரு விஷயம் முக்கியமான உங்களுக்கு கட்டளைன்னு கூட வச்சுக்கோங்க. ஆஹ் கோடை காலத்தில் சுத்தி எவ்வளவுதான் பயிர் நட்டாலும் நீங்க அமைதியா இருங்க. அதுவே மிக சிறந்த ஒரு விஷயமாக இருக்கும். மகிழ்ச்சி. ஆக இன்றைக்கு நம்ம ஆஹ் உறவுகளுக்கான யோசனை ஆலோசனை சொல்லியிருக்கோம். இதுல இப்ப இன்னும் ஒரு விஷயம், ஒரு ரெண்டு நிமிஷம். கோபி இன்னொரு அருமையான படத்தை அனுப்பியிருக்கிறார். அந்த படத்தை பத்தி கண்டிப்பா நான் இங்க வந்து பேசணும். இது வந்து நான் மலேசியா போயிருந்த போது இந்த விஷயத்த நாங்க வந்து பார்த்தேன். ஆஹ் அங்க இன்னும் வேறு விதமாக பார்த்தேன். இப்ப இவரு கிட்டத்தட்ட இப்போ ஒரு இரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இவர் அங்கிருந்து ஒரு விஷயத்த பகிர்ந்திருக்கிறார். இதுல பாருங்க, ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு எஃப்எஸ்எஸ்ஐ வந்து எங்கன்னா இந்தியாவை சார்ந்தது. அது பாருங்க, ஐஎஸ்ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல Food Safety and Standards Authority of India அப்படிங்கிறது வந்து இந்தியாவை சேர்ந்தது.
ம். ம்.
Naturals salt peanut, ingredient peanut தொண்ணூத்தெட்டு பர்சன்ட், சால்ட் ரெண்டு பர்சன்ட், நெட் வெயிட் எழுபது கிராம். எழுபது கிராம் பாக்கெட் பாருங்க. பன்னெண்டு மாசத்துக்கு இதுக்கு வேலிடிட்டி போட்டிருக்காங்க. அவ்வளோ நாள் போடலாமான்னு தெரியல. ஒருவேளை உப்பு சேர்த்துருக்கனால போடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எஃப்எஸ்எஸ்ஐக்காரங்க எக்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் போயிருக்கிறனால நிச்சயமா அந்த விஷயம்லாம் இருக்கும். இது அரசு விதிமுறைக்கு உட்பட்டு வச்சிருக்கலாம். சரி, அடுத்து விலை நிலவரத்துக்கு பார்கோடு ஒட்டிட்டாங்க. Manufactured and marketed by Regan Tamil Nadu India, country of origin இந்தியான்னு போட்டிருக்காங்க. நான் மலேசியா போயிருந்த போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இரநூறு கிராம் இங்க பருப்புல உப்பு போட்டிருக்காங்க. அங்க தோலோட சேர்த்து உப்பு போட்டு வச்சிருந்தாங்க. தோலோட சேர்த்து உப்பு போட்டு வச்சிருந்தாங்க. அன்றைக்கு அங்க அந்த நாட்டோட காசு நம்ம இந்தியா மதிப்பிற்கு அந்த இருநூறு கிராம் இருநூறு ரூபாய்.
இருநூறு கிராம் இருநூறு ரூபாய். இங்க கூட கடலை பருப்பு இருக்கிறது, அங்க கடலை இருக்கும். அதை எடுத்து கடலை உரிச்சு நீங்க சாப்பிடணும். அப்படிதான் நாங்க கவனிச்சேன். அது போல நமக்கு பக்கத்து நாடுகளில் உண்மையிலே இந்த மாதிரி மார்க்கெட் இருக்குன்னா நம்ம ஒரு வேலை செய்யணும். பழனிசாமி மாதிரி ஆளை பிடிச்சி அங்க அனுப்பிடணும், அங்கே இருந்து வியாபாரம் பாருங்க அப்படின்னு. உண்மைதான், விளையா விளையாட்டுக்கு பேசல.
இல்லை இல்லை உண்மைதான்.
இப்ப சமீபத்தில் சமீபத்தில் நடக்கிறதெல்லாம் பழனிசாமி ஏற்றுமதிங்கிறது அப்படிதான் நடக்குது. மதுரையில வாடிப்பட்டி ஒரு ஊர் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பழனிசாமின்னு ஒருத்தர் மண்புழு ஏற்றுமதி பண்றாரு. ரெண்டு நாட்டுக்கு அவர் ஏற்றுமதி பண்ணார். ஒண்ணு மாலத்தீவுக்கு, இன்னொன்னு சவுதி அரேபியாவுக்கு. அவருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒரு பையன் சவுதி அரேபியா, இன்னொரு பையன் மாலத்தீவு. அப்ப பசங்களை அங்க வச்சுக்கிட்டு நம்ம பொருளை இங்க அங்க அங்க ஏற்றுமதி பண்ணி அதை எடுத்து அங்க போய் மார்க்கெட் பண்ற வேலையை பண்ணார். அதே போல நம்ம நம்மள்ட்ட இருக்க ஒருத்தரை அங்க அனுப்பிட்டு அங்க இது போல மார்க்கெட்டிங் பண்ண முடியும். நல்லாவும் இருக்கும், சரியான விஷயமாவும் இருக்கும். அது போல பண்ணா கண்டிப்பா நாலு காசு கூட கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய வைகறை வேளாண்மை ஆயிரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆஹ் இதுக்கு உறவுகளுடைய ஏகோபித்த ஆதரவு வேண்டும். அந்த சமயத்தில் நமக்கு காந்தி ஜெயந்தி, ஆயுத பூஜை, அந்த பூஜா காலங்கள், அது பூஜை ஹாலிடேஸ் இருக்குது. அந்த சமயத்துல தான் வச்சிருக்கோம். இருந்தாலும் காந்தி ஜெயந்தி அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தை, ஒரு செயல்பாடு என்னை மிகவும் ஈர்த்திருக்கிறது. அதனால ஒரு கடினமான கனத்த இதயத்துடன் தான் நான் அந்த முடிவு முடிவு எடுத்திருக்கேன். என்னால் வெற்றி பெற முடியுமா, என்ன செய்ய முடியும் அப்படின்னு எடுத்திருக்கிறேன். ஆஹ் ஜெயிக்க முடியும்னு உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு சொல்கிறது. பார்ப்போம். நிச்சயமாக உறவுகள் தயாராயிடணும். ஆஹ் நம்ம இந்த நிகழ்ச்சியை கொண்டாட தயாராயிட்டு இருக்கோம். இதுல உங்கள்ட்ட இருந்து ஒரு அன்பான வேண்டுகோள், அந்த நிகழ்ச்சியை உயிரோட்டமாக வைத்திருக்க உங்களுடைய ஆலோசனை தேவை. அந்த நிகழ்ச்சியை உயிரோட்டமாக வைத்திருக்க உங்களுடைய ஆலோசனை தேவை என்பதை பதிவு செய்து கொண்டு தொள்ளாயிரத்தி முப்பதாவது நிகழ்ச்சியை நிறைவு செய்து நம்ம தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு திங்கட்கிழமை சந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி.
ஐயா ஒரு நினைவூட்டலுங்க. இந்த சாணி கரைசல் எப்படி விடுறதுன்னு இன்னைக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க.
சொல்லுங்க.
ஒரு சண்முகம் ஒருத்தர் கேட்டிருந்தாருன்னு சொன்னேன் இல்லைங்க.
தென்னை மரத்தை பத்தி முதல்ல பேசுனீங்கல்ல,
அல்ல ரைட், தன்னை மட்டும் பேசிட்டீங்க. நேற்று கேட்டு சொன்னோம்.
தென்னை மரத்தை பத்தி முதல்ல பேசுனீங்கல்ல, அதே அதே மாதிரி இதையும் முதல்ல சொல்லாம இப்ப சொன்னா என்ன, கடையை சாத்த போற நேரத்துல.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. சரி விடுங்க, மாண்டே பேசுகிறேன்.
இருங்க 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 இருங்க.
ம்.
இல்ல இல்ல இப்ப சொல்லிடுவோம்.
சாணக்கரைசல் ஸ்ப்ரே பண்ணுவதா இல்லை நீரில் கரைத்து விடுவது என்ன கேட்டிருந்தார் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்ம பல்வேறு விஷயங்கள் இருக்கு ஜனார்த்தன் ஐயா. இப்போ சாணக்கரைசல் அப்படிங்கிறது பெரும்பாலும் நம்ம ரெண்டு விஷயத்துக்கு சொல்லியிருப்போம்.
சரி.
ஒண்ணு, நெற்பயிரில் வரக்கூடிய பாக்டீரியல் இலை கீறல் நோய், பாக்டீரியல் இலை கருகல் நோய்க்கு சொல்லியிருப்போம். அல்லது ஆர்டிவி ரைஸ் துங்குரோ வைரஸ்க்கு சொல்லியிருப்போம். இதற்கு சாண கரைசல் இலை வழியாகத்தான் கொடுக்க வேண்டும்.
சரிங்க சார்.
இதற்கான சாண கரைசல் இலை வழியாகத்தான் கொடுக்க வேண்டும். அதே போல சமீபத்துல நம்ம தக்கப்பூண்டு சனப்புல புழு வருது, ஆடு மாடு மேயுதுன்னு சொன்னோம், அதுக்கும் சொல்லியிருந்தோம். இதுவும் இலை வழியாகத்தான் கொடுக்க வேண்டும்.
சரிங்க.
வேர் வழியாக கொடுப்பது அப்படின்னா நீங்க நெல் பயிர் நட்டு பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு நாளைக்குள்ள நாற்றழுகல் நோய் வரும், அப்பதான் கொடுக்கணும். அப்ப ஜீவாமிர்த கரைசல் தான் சொல்லியிருக்கோம், சாண கரைசலை சொல்லவில்லை. சரிங்களா?
ஓகேங்க, ஓகே. நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி நன்றி. மீண்டும் திங்கட்கிழமை.